உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியாக இருக்கா? புதுசாக என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்கள் பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்போ இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்கள் மைண்டில் வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். ஏஎம்ஏ என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பரில் வாங்க, உங்கள் கேள்விகளை கேளுங்க, நாம் பேசுவோம். Upskilling ஏன் ரொம்ப முக்கியம்? சமீப நாட்களில் இந்த ஏஐயின் தாக்கத்தில் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது ஐடி இண்டஸ்ட்ரியை பெரிதும் பாதித்திருக்கு. ஐடி இண்டஸ்ட்ரியில் டாப் டெக்கில் இருக்கக்கூடிய பல பேர் இன்னைக்கு எதிர்காலத்தை பற்றி எந்த ஃபோர்காஸ்ட்டும் பண்ண ரெடியாக இல்லை. அவங்க கஸ்டமர்ஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத அவங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியல. கஸ்டமர்ஸ் இன்னும் அதிக ஆர்டர்ஸ் கொடுப்பாங்களா? இருக்கிற ஆர்டர்ஸை அவங்க நிறுத்துவாங்களா? இப்போ அவங்க ஐடி ஸ்பெண்டிங் எவ்வளோ பண்ணுறாங்களோ அதே அளவு பண்ணுவாங்களா? அப்படி பண்ணாலும் அதை இவங்க செய்யக்கூடிய சேவைகளுக்கு அவங்க ஒதுக்குவாங்களா? இப்படி பல சீரியஸ் கொஸ்டின்ஸ் இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியில் எழுந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒய் டூ கேக்கு அப்புறம் ஐடி இண்டஸ்ட்ரி என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பயம் இருந்தது ரெண்டாயிரத்தில். இந்த வீடியோ பார்க்குற நைன்டி பர்சன்ட் பீப்புளுக்கு அது என்னன்னு கூட தெரியாது. என்ன ரீசன்னா அதுக்கப்புறம் பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது அது நடந்தப்போ ரொம்ப சிறு வயதில் இருந்தவர்களாக இருக்கலாம். அந்த காலகட்டத்தில் ஐடி இண்டஸ்ட்ரியினுடைய பிஇ ரேஷியோவும் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ அந்த செட்டிங் பாருங்க, ஒரு இண்டஸ்ட்ரியினுடைய நிறுவன மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, எதிர்காலத்தை பற்றி தெளிவில்லை. இந்த ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் மைண்டில் நல்லா ஏற்றிக்கிங்க. நிறுவன மதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, எதிர்காலத்தை பற்றி அதிக வெளிச்சம் இல்லை, தெளிவில்லை. இப்போ அந்த மாதிரி ஒரு செட்டிங் இருக்கும்போது என்ன ஆகும்னாக்கா, நிறுவனத்தினுடைய போர்ட்ஸுக்கு, நிறுவனத்தினுடைய சிஇஓக்கு பயங்கர ப்ரெஷர் இருக்கும். என்ன ப்ரெஷர் தெரியுமா? எதிர்காலத்தை பற்றி தெளிவு ஏற்படுத்துறது மட்டும் ப்ரெஷர் இல்லை, இந்த நிறுவன மதிப்பை நியாயப்படுத்துகிற ப்ரெஷர் வந்துடும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க செலவு பண்ணுறதை குறைப்பாங்க. ஐடி இண்டஸ்ட்ரியில் எது பெரிய செலவு? சம்பளம் தான் பெரிய செலவு. அப்போ சம்பளத்தை உயர்த்த மாட்டாங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்க? யார் யார் சம்பளத்தெல்லாம் குறைக்கலான்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. பட் அது சாத்தியமில்லை. நம்ம நாட்டில் சம்பளத்தை குறைக்கிறதுங்கிறது சாத்தியமில்லை. அதில் பல சமூக விளைவுகள் இருக்கும், நிறுவன மொரால் பயங்கரமாக மாறிடும். ஸோ என்ன பண்ணுவாங்க? யார் சம்பளத்தை குறைக்க வேண்டுமோ அவங்கள வெளியேற்றுற ஒரு இடத்துக்கு வந்துடுவாங்க.
ஸோ ஹெட் கவுண்ட்டை குறைப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஏஐயின் தாக்கத்தில் மிக முக்கியமான சில ட்ரெண்ட்ஸ் நிச்சயமாக நடக்க தான் போகுது. ஃபஸ்ட்டு ட்ரெண்டு, இனி ஐடியில் புதிய வேலைகளை உருவாக்குவது என்பது எக்ஸிஸ்டிங் டைப் ஆஃப் ஜாப்ஸில் நடக்காது. மேபி வேற ஒரு டைப் ஆஃப் ஜாப்ல நடக்கலாம். ஆனால் எண்ணிக்கை அளவில் அது ரொம்ப குறைவான வேலைகளாக இருக்கும். ஸோ சிறந்த திறனாளிகளுக்கு மட்டும்தான் அந்த வேலைகள் கிடைக்கும். சமூகத்தில் சராசரி திறனாளிகள் தான் அதிகமாக இருப்பாங்க. அபோவ் ஆவரேஜ் நிறைய இருப்பாங்க. எக்ஸலன்ஸ் உள்ளவங்க ரொம்ப குறைவாக இருப்பாங்க. இந்த எக்ஸலன்ஸ் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் வாய்ப்புகள் கிடைக்கும். சராசரியும் சராசரிக்கு மேலும் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்காது. வாய்ப்புகள் கிடைக்காதுங்கிறது ஒரு பக்கம், வாய்ப்புகள் குறையுங்கிறது இன்னொரு பக்கம். நான் சொல்றது வாய்ப்புகள் கிடைக்காது. வாய்ப்புகள் குறைஞ்சா அட்லீஸ்ட் அந்த குறைஞ்ச வாய்ப்புகளில் போய் எதையாவது தேடிக்கலாம். வாய்ப்புகளே கிடைக்காது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அப்போ ஏற்கனவே அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க கூட என்ன பண்ண வேண்டியிருக்கும்னாக்கா, புதிய திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியம் இருக்கும். நிறுவனங்களே இன்னைக்கு ஏஐல நிறைய பேரை ட்ரெயின் பண்றாங்க. பட் அதெல்லாம் வந்து ஒரு ஜெனரிக் ட்ரைனிங் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நீங்க பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேருக்கு ஒரே ட்ரைனிங் கொடுத்தீங்கன்னா அதுல ஒவ்வொருத்தரும் தன்னை எப்படி வித்தியாசப்படுத்திக்க முடியும்? How can somebody differentiate himself? நிறுவனத்துக்கு தன்னால் இன்னும் அதிகமாக கொடுக்க முடியும் என்று அவன் எப்படி காட்டிக்கொள்ள முடியும்? அந்த வாய்ப்பே இருக்காது. ஸோ இன்னைக்கு அந்த அப்ஸ்கில்லிங்ல கூட ஆர்கனைசேஷன் பண்ணக்கூடிய அப்ஸ்கில்லிங்க்கு ஆர்கனைசேஷனல் வேல்யூ தான் இருக்கு. நிறுவனத்துக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்குது. ஆனா தனிநபர் தேவைங்கிறது ஆர்கனைசேஷன் நிறைவு செய்யாது. ஸோ இன்னைக்கு ஒரு பெரிய பர்சனல் கிரைசிஸ் ஐடியில ஆரம்பிக்குது. அது என்னன்னாக்கா, தனிநபர்கள் தன்னைத்தானே மேம்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை, அதுவும் அவசர நிலையில் மேம்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை உருவாகி இருக்கிறது. இது நிறைய பேருக்கு ஒன்று ரொம்ப ஒரு மன உளைச்சலை கொடுக்கலாம், அழுத்தத்தை கொடுக்கலாம், அச்சத்தை கொடுக்கலாம், பலவிதமான உளவியல் ரீதியான மாற்றங்களை உருவாக்கலாம். பட் இந்த பாயிண்ட்ல நான் வந்து ஐடி இண்டஸ்ட்ரியை பற்றி பேசுறதை நிறுத்திக்கிறேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மூவ் பண்ண போறேன். இன்வெஸ்ட்மெண்ட்ல இது ஒரு கான்ஸ்டன்ட் தேவை. ஒரு ஒரு வருஷமும் ஒருத்தன் தன்னை புதுப்பிச்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் நான் முதலீட்டு உலகத்துல இதை உணராமல் நானே இதை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொரு வருஷமும் நம்மளை பெட்டர் பண்ணிக்கிறது, நம்ம ப்ராசஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது. உதாரணத்துக்கு ஆரம்ப கட்டத்துல வெறும் நிறுவனங்கள் பற்றி மட்டும் தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் நிறுவனங்கள் எதுல இருந்து பெனிஃபிட் ஆறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா பொருளாதார மாற்றங்கள்ல இருந்து பெனிஃபிட் ஆறாங்க, சமூக மாற்றங்கள்ல இருந்து பெனிஃபிட் ஆறாங்க. அப்போ அந்த பொருளாதார மாற்றங்களையும் சமூக மாற்றங்களையும் ரொம்ப க்ளோஸா அப்சர்வ் பண்றது.
அதுக்கு நிறைய கவனம் செலுத்துறது. அதுக்கு அடுத்தபடியாக கொள்கை மாற்றங்கள் நிறுவனங்களுக்கு பெரு வாய்ப்புகளை உருவாக்குகின்றன. கொள்கை மாற்றத்தை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாதானே நிறுவனத்துக்கு என்ன ஆகும்னு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த கொள்கை மாற்றங்கள்ல அப்ஜெக்டிவா இருக்கிறது. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், என்னுடைய கமெண்ட் செக்ஷன், என்கிட்ட பேசுறவங்க, சண்டை போடுறவங்க, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பொருட்டாவே இல்லைன்னு எனக்கு தோணுது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க கம்பெனி, அவங்க வச்சிருக்கிற ரெண்டு நாலு கம்பெனி ஸ்டாக்கு அது ஏறுதா, அப்போ எல்லாமே உலகம் நல்லா இருக்கு, ஆல் is well அப்படின்னு கிராஸ் பண்ணிக்க வேண்டியதான். அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. பட் விலை ஏறுறது இறங்குறது இதெல்லாம் வந்து ஒரு விஷயமே இல்லை, ஒரு பொருட்டே இல்லை. ஏன்னா இது நடந்துக்கிட்டே இருக்கும். கொள்கை மாற்றங்களை புரிஞ்சுக்கிட்டாதான் எந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தெரியும். சரி, அடுத்தபடியாக இந்தியாவில் உள்ள கொள்கை மாற்றங்களை பாருங்க. இந்தியாவில் ரிசர்வ் பேங்க் ஃபைனான்சியல் சிஸ்டமை சீராக வைத்துக்கொள்ள இன்னும் பல கடினமான முடிவுகளை எடுத்துக்கொண்டே இருக்கும். இதுல வந்து எந்த விதமான ஒரு மாற்றமும் இருக்காது. கவர்னர் மாறினாலும் காட்சி மாறாது. அதே போல செபி பல விதமான கொள்கை மாற்றங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாவது சிஸ்டமை பெட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது அவங்களுடைய ஒரு பொறுப்பு, தேவை. அந்த தேவையை நிறைவேற்ற முயற்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். அப்போ மேனிப்புலேட்டட் ஸ்டாக்ஸ், அதாவது விலை ஏற்றத்தை உருவாக்கம் செய்யப்பட்ட பங்குகள் நிச்சயமாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் பாதிப்புக்கு உள்ளாவார்கள். பட் ஒரு முதலீட்டாளர் என்ன பண்றான்னா அந்த மேனிப்புலேஷன் பின்னாடி தான் போய்கிட்டே இருக்கான் கண்டினியூஸா. இந்த ஒரு பேசிக் ட்ரூத்தை வந்து ஏத்துக்கக்கூடிய ஒரு மனநிலையில் இல்லை. விலை ஏறுதா அப்ப அது நல்ல பங்கு. அது ஏன் ஏறுது? மேனிப்புலேஷனால ஏறுதா, தானா ஏறுதா, ஃபண்டமெண்டல்ஸை வச்சு ஏறுதா, பார்க்கறது இல்லை. ஸோ ஒரு முதலீட்டாளனுடைய அப்ஸ்கில்லிங்ல இந்த ஒரு ஷிஃப்ட் வரணும். ஃபண்டமெண்டல் பேஸ்டாவே இருக்கணும். நம்ம ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு கம்பெனியில கூட ஒரு ஃபண்டமெண்டல் ஷிஃப்ட் வரலாம். எப்போ ஃபண்டமெண்டல்ஸ் மாறுதோ, எப்போ செட்டிங் மாறுதோ, அப்போ நம்மளை மாத்திக்கணும், வேற வழி கிடையாது. ஒரு மியூச்சுவல் ஃபண்டால தன்னை மாத்திக்க முடியாது, அவனால லேஸ்ல அது வித்தெல்லாம் வெளியே போக முடியாது, உட்காந்தா ஆகணும் அந்த இடத்துல. ஆனா தனி முதலீட்டாளனுக்கு அந்த தேவை இல்லை. நம்ம வச்சிருக்கிற சில நூறு சில ஆயிரம் ஷேரை தாராளமாக வித்துட்டு போகலாம். இன்ஃபேக்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு முதலீட்டாளர் தன்னை அப்ஸ்கில் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ன்ற சொல்றதுல கொள்கை மாற்றங்கள், சூழல் மாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள், நிறுவன அளவிலான மாற்றங்கள், கவர்னன்ஸ் மேலாண்மை சார்ந்த மாற்றங்கள், போட்டி சூழல் சார்ந்த மாற்றங்கள், நிறுவனத்தின் கடன் சார்ந்த மாற்றங்கள், நிறுவனத்தினுடைய கவர்னன்ஸ் சார்ந்த மாற்றங்கள், போர்டில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், இந்த எல்லா மாற்றங்களையும் நீங்க உள்வாங்கிக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ற அளவுக்கு உங்களை ஸ்கில் பண்ணிக்கணும். இந்த ஸ்கில்லிங் இல்லைன்னா தனி பங்கு முதலீடு என்பது ஒரு பெரும் தலைவலியாக மாறிவிடும். முதலீட்டுல வந்தோமே பெரிய நரகண்டா இது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் கூட உருவாக வாய்ப்பு இருக்கு. இதை எக்ஸ்டர்னலா மேனேஜ் பண்ண முடியாது. இன்னொருத்தரை நம்பியே நம்ம இதை பண்ண முடியாது. இன்வெஸ்டர்ஸ் இன்னைக்கு அப்ஸ்கில் பண்றது அப்படின்னாக்கா என்ன அப்படிங்கிறதே உணராம என்ன ஸ்டாக்கை வாங்கலாங்கிறத அப்ஸ்கில்லிங்னு நினைச்சுக்கிட்டு இந்த ஸ்டாக்கை நான் வந்து பயப்படாம வச்சுக்கிறதுக்கு என்ன ஸ்கில் வேணும் அப்படிங்கிறத வந்து ஏதோ ரொம்ப லைட்டான விஷயம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு நிலையில இருக்கோம், ஒரு வேலையில இருக்கோம், ஒரு போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கோம். இது எல்லாத்தையும் தக்க வச்சுக்கணும்னா நாம இன்னைக்கு இருக்கிற இடத்த விட ஒரு பெட்டர் பிளேஸ்ல நம்ம வச்சுக்கணும். அப்பதான் போர்ட்ஃபோலியோ ஒரு பெட்டர் பிளேஸ்ல இருக்கும், அட்லீஸ்ட் இருக்கிற இடத்துலயாவது இருக்கும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி வெளியில நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன பண்ணும், பெரும் அழுத்தத்தை நம்முடைய போர்ட்ஃபோலியோ மீது கொண்டு வரும். எப்படி வேலை மீது ப்ரெஷர் வருதோ அதே மாதிரி போர்ட்ஃபோலியோ மேலேயும் ப்ரெஷர் வரும். இந்த ப்ரெஷரை வந்து மேனேஜ் பண்ணோம்னா நம்மளுடைய செல்ஃப் அவேர்னஸ் லெவல் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாற்றத்தை செய்ய வேண்டிய நேரத்தில் நாமே அதை உணரணும். உணர்ந்தாதான் நம்ம நம்மளை மாத்திக்குவோம். நம்மளை மாத்திக்கிட்டாதான் நம்ம இருக்கிற இடத்துல முதல்ல நிலைச்சு நிற்க முடியும். சில நேரங்கள்ல அந்த மாற்றமே நம்மை இன்னும் ஒரு உயர்ந்த இடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும். முதல்ல இருக்கிற இடத்துல நம்ம நிலைக்கிறது முக்கியம். அதை நம்ம கம்மியா எடை போடுறோம். We take our survival and existence for granted. இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப அதிகம் இது. பல நண்பர்கள் நான் பார்த்திருக்கேன், லக்குனால மார்க்கெட் அவங்கள வந்து உயர்த்தி இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, நான்லாம் யார் தெரியுமா அப்படின்னு காலை தூக்கி விட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ வாரன் பஃபெட் சொல்ற மாதிரி ஹை டைடு எல்லா போட்டையும் ஏத்தி விட்டுரும். அந்த போட்ல ஒரு போட்டு தான் நாமன்றதை நம்ம தான் உணரணும்.
உலகம் பூரா சம்பளம் உயரும் போது நம்ம சம்பளமும் ஏறிடும். அது ஏதோ நம்மளுடைய தனித்துவத்துக்கு கிடைச்சது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம்னாக்கா பல நேரங்கள்ல அது தப்பாயிரும். சோ அந்த நேரத்துல நம்ம தனித்துவம் என்ன அப்படின்னு கிரிட்டிக்கலா எவாலுவேட் பண்ணக்கூடிய ஒரு மனநிலை உருவாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்டிடியூடை நம்ம பில்ட் பண்ணிக்கணும். முதலீட்டுல தனித்துவம் ரொம்ப முக்கியம். தனித்துவம் தான் நம்மளை வந்து சந்தையிலிருந்து வித்தியாசப்படுத்தும். சந்தையிலிருந்து வித்தியாசப்பட்டால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். சந்தை போலவே நான் லட்சக்கணக்கான பேர் வாங்குற அதே ஸ்டாக்கை நான் வாங்குறேனாக்கா கொஞ்ச நாளைக்கு வெற்றி கிடைக்கும். அவங்க தோக்கும் போது நீங்களும் சேர்ந்து தோத்துருவீங்க. ஒரு இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் அப்படிதான். இண்டஸ்ட்ரி நல்லா பண்ணும்போது நாமளும் நல்லா பண்ணுவோம். இண்டஸ்ட்ரி நல்லா பண்ணாத போது நாம அப்படியே இருந்தா எப்படி நல்லா பண்ண முடியும்? இங்கதான் Upskilling ரொம்ப முக்கியம். இது அப்ஸ்கில்லிங்கான காலம். Upskilling பண்ணலன்னா இந்த காலம் நமக்கு நன்மையை கொடுக்காது, சோதனை காலமாக மாறிவிடும். அப்படி சோதனை காலமாக மாறக்கூடாதுன்ற தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். வேற யாருக்கும் இருக்க வேணாம். நாம தெளிவா இருந்தா நாம செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தையும் பொறுமையாக நம்மளே செய்வோம். தினமும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு முதலீடா இருந்தாலும் சரி, ப்ரொஃபஷனா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு வருஷமும் நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நான் இதை ஒரு பிப்டீன் இயர்ஸா பண்றேன். ஒவ்வொரு வருஷமும் அடுத்த கேலண்டர் இயர் வரதுக்கு முன்னாடி நான் என்னை எப்படி மாத்திக்கணும்னு யோசிக்க ஆரம்பிப்பேன். கிட்டத்தட்ட நவம்பர் டிசம்பர்ல ஸ்டார்ட் ஆச்சுன்னா அடுத்த கேலண்டர் இயர் வரும், அதுக்கு நான் என்ன மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு திங்க் பண்ணும்போது ஜனவரி பிப்ரவரி மார்ச்ல அந்த மாற்றங்களை கொண்டு வரும்போது அது அடுத்த ஃபைனான்சியல் இயர்ல இம்ப்ளிமெண்ட் ஆயிடும். இது பர்சனலாகவும் சரி ப்ரொஃபஷனலாகவும் சரி தொடர்ந்து நான் வந்து ஒரு பிப்டீன் இயர்ஸா பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம். ஆனால் அதே நேரத்துல நான் பார்க்கிறேன், என்னை சுற்றி இருப்பவர்கள், என் கூடயே பக்கத்துல வேலை பண்றவங்க இது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. இதுதான் உண்மை. தான் இதையெல்லாம் செய்ய தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் இதை செய்யறத பார்க்கும்போது கூட அவங்களுக்கு என்ன நினைக்கிறேன்னா, அவருக்கு வேற வேலை இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் தான் அவங்களுக்கு இருக்கு. Because people take their success for granted, people take their abilities for granted, people take their future for granted. இது நான் கண்கூடா பார்க்கிறேன். அப்ப அவங்கள்ட்டயும் அதை வந்து சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கு. நீங்க வந்து மாறி ஆகணும், இப்படியே இருந்தா உங்களுக்கு வளர்ச்சி வராது. அப்போ அதை ஏத்துக்கக்கூடிய நிலைமையில நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. உங்களுக்கு வளர்ச்சி வராதுன்னு சொன்னா அப்ப என்ன எனக்கு வந்து கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்றியா, அப்ப நான் என்ன சரியில்லைன்னு சொல்றியா அப்படின்னு வெறும் ஒரு வரட்டு ஈகோ ஸ்டேட்ல இருக்காங்க. நம்ம சமூகம் இப்படிதான் இருக்கு. இதுல வேடிக்கை என்னன்னா, ஒருத்தன் பாம்பேல இருந்து பிளைட் பிடிச்சி வந்து என்கிட்ட பேசுவான். பேசி தான் எப்படி தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பேசிட்டு போவான். இதையும் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க, ஆனா தங்களை மாத்திக்க மாட்டாங்க.
ஆனால் உண்மை என்னன்னா, அப்ஸ்கில்லிங்க்கும் மாற்றத்துக்கும் யார் இடம் கொடுப்பதில்லையோ அவர்களுக்கு எதிர்காலம் மந்தமாக இருக்கலாம் அல்லது இருளாக கூட மாறலாம். இத நான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியோட சொல்றேன். யாருடைய எதிர்காலமும் இருளாக மாறணுங்கிறது நம்முடைய நோக்கம் இல்லை. எல்லோரும் தங்கள் எதிர்காலத்தில் இன்னும் வெளிச்சத்தை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அப்படிப்பட்ட வெளிச்சத்தை உருவாக்க அப்ஸ்கில்லிங் அத்தியாவசியம். பர்சனலாகவும் சரி ப்ரொஃபஷனலாகவும் சரி நம்ம அப்ஸ்கில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி அப்ஸ்கில் பண்றதை பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோம்னாலே நம்ம லைஃப் மாறிடும். தினமும் குறிப்பிட்ட நேரத்தை நம்ம அப்ஸ்கில்லிங்க்கு ஒதுக்கி ஆகணும். ஓரிரு மணி நேரத்தை நம்ம அப்ஸ்கில்லிங்க்கு ஒதுக்கி ஆகணும். அந்த அப்ஸ்கில் பண்ண விஷயத்தை நம்ம வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒரு முதலீட்டாளரும் தன்னுடைய முதலீட்டுல அந்த அப்ஸ்கில்லிங்கை கொண்டு வந்தாகணும். ஒவ்வொரு ப்ரொஃபஷனலும் தன்னுடைய அப்ஸ்கில்லிங்கை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதில் என்ன பெனிஃபிட் வருதுங்கிறத பார்க்கணும். அந்த பெனிஃபிட்டை பார்த்து மேலும் மேலும் அப்ஸ்கில் பண்ணிக்கணும். இது பொருளாதார ரீதியாக ஒரு சோதனை காலம், ஆனால் அப்ஸ்கில்லிங்க்கு ஒரு பொற்காலம். இது தெளிவா புரிஞ்சுக்கிட்டா எல்லாருமே ஃபர்ஸ்ட் இருக்கிற இடத்துல நல்லா இருப்போம், சௌக்கியமா ஒரு பெட்டர் இடத்துக்கும் போவோம். அப்படிப்பட்ட ஒரு பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.